ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி தவக்காலத்தின் நான்காம் வாரம் சனிக்கிழமை. முதல் வாசகம்.
இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் பதினெட்டு முதல் இருபது நிறைவாக. ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தினார், நானும் புரிந்து கொண்டேன். பின்னர் நீர் அவர்களின் செயல்களை எனக்கு காட்டினீர். வெட்டுவதற்கு கொண்டு செல்லப்படும் சாந்தமான செம்மறி போல் இருந்தேன். அவர்கள் எனக்கு எதிராய் மரத்தை பழத்தோடு அழிப்போம், வாழ்வோரின் நாட்டிலிருந்து அவனை அகற்றி விடுவோம், அவன் பெயர் மறக்கப்படட்டும் என்று சொல்லி சதித்திட்டம் தீட்டியதை நான் அறியாதிருந்தேன். படைகளின் ஆண்டவரே, நீர் நேர்மையோடு தீர்ப்பிடுபவர். உள்ளுணர்வுகளையும் இதய சிந்தனைகளையும் சோதித்து அறிபவர். நீர் அவர்களை பழி வாங்குவதை நான் காண வேண்டும். ஏனெனில் என் வழக்கை உம்மிடம் எடுத்துரைத்துள்ளேன். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம்.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் நாற்பது தொடங்கி ஐம்பத்தி மூன்று முடிய. அக்காலத்தில் கூட்டத்தில் சிலர் இவ்வார்த்தைகளை கேட்டு, வரவேண்டிய இறைவாக்கினர் உண்மையில் இவரே என்றனர். வேறு சிலர் மெசியா இவரே என்றனர். மற்றும் சிலர், கலிலேயாவிலிருந்தா மெசியா வருவார்? தாவீதின் மரபிலிருந்தும் அவர் குடியிருந்த பெத்லகேம் ஊரிலிருந்தும் மெசியா வருவார் என்றல்லவா மறைநூல் கூறுகிறது என்றனர். இப்படி அவரை குறித்து மக்களிடையே பிளவு ஏற்பட்டது. சிலர் அவரை பிடி பிடிக்க விரும்பினர். ஆனால் யாரும் அவரை தொடவில்லை. தலைமை குருக்களும் பரிசேயர்களும் அனுப்பியிருந்த காவலர்கள் அவர்களிடம் திரும்பி வந்தார்கள். அவர்கள் காவலர்களிடம், ஏன் அவனை பிடித்து கொண்டு வரவில்லை என்று கேட்டார்கள். காவலர் மறுமொழியாக, அவரைப் போல எவரும் என்றுமே பேசியதில்லை என்றனர். பரிசேயர் அவர்களை பார்த்து, நீங்களும் ஏமாந்து போனீர்களோ? தலைவர்களிலாவது பரிசேயர்களிலாவது அவனை நம்புவாராவது யாராவது உண்டா? இம்மக்கள் கூட்டத்துக்கு திருச்சட்டம் தெரியாது, இவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்றனர்.
அங்கிருந்த பரிசேயருள் ஒருவர் நிக்கதேம். அவரே முன்பு ஒரு நாள் இயேசுவிடம் வந்தவர். அவர் அவர்களிடம், ஒருவரது வாக்குமூலத்தை கேளாது அவர் என்ன செய்தார் என்று அறியாது ஒருவருக்கு தீர்ப்பளிப்பது நமது சட்டப்படி முறையாகுமா என்று கேட்டார். அவர்கள் மறுமொழியாக, நீரும் கலிலேயரா என்ன? மறைநூலை துருவி ஆராய்ந்து பாரும். அப்போது கலிலேயாவிலிருந்து இறைவாக்கினர் யாரும் தோன்றுவதில்லை என்பதை அறிந்து கொள்வீர் என்றார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் அவரவர் வீட்டுக்குச் சென்றார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, இந்திய ஆன்மீக மரபில் தாமரை மலருக்கு அதிக முக்கியத்துவம் உண்டு. அதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் ஒரு முக்கியமான காரணம், தாமரை சேற்றில் பிறந்தாலும் அங்கே இருந்து விடுவதில்லை. தண்ணீரின் உயரத்திற்கு ஏற்ப அதுவும் உயர்ந்து கொண்டே போகின்றது. அதுபோல ஒரு மனிதரின் குடும்ப பின்னணி எதுவாக இருந்தாலும் அம்மனிதர் வாழ்வின் உயர்நிலையை ஆன்மீக அளவிலும் பிற அளவிலும் அடைவதற்கு அவரது குடும்ப பின்னணி தடையாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. இந்த செய்தியை சொல்லும் அடையாளமே தாமரை. ஆனால் சில மனிதர்களிடம் இருக்கின்ற பிரச்சனை என்னவென்றால், உயர்ந்து நின்று அழகாக பூத்துக் குலுங்கும் தாமரையை கண்டு ரசிக்காமல் அது தோன்றிய சேற்றையே பார்த்து கொண்டு தாமரையின் தரத்தை எடை போட்டுக் கொண்டிருப்பது. இன்றைய நற்செய்தியில் நாம் பார்க்கும் செய்தி அதுவே. ஒரு சாதாரண தச்சர் குடும்பத்தில் பிறந்து வாழ்வின் உச்ச நிலையை அடைந்து பிற மனிதர்களையும் அதே உயர்நிலைக்கு இட்டுச் செல்ல முயற்சித்த இயேசு என்ற நபரில் அவர்கள் கவனம் செலுத்தி, அதாவது பரிசேயர்கள் கவனம் செலுத்தி, அவரால் தாங்களும் எப்படி பலன் பெற முடியும், எப்படி தங்களை உயர்த்திக் கொள்ள முடியும் என்று எண்ணவில்லை. மாறாக அவரது குடும்ப பின்னணி மற்றும் சமூக பின்னணி குறித்து ஆராய்கின்றனர். இங்கு இரண்டு பிரச்சனைகள் உண்டு. ஒன்று, கலிலேயர்களை மோசமானவர்களாகவும் கீழானவர்களாகவும், அதே வேளையில் தங்களை நல்லவர்களாகவும் உயர்வானவர்களாகவும் கருதி கொண்டது. இரண்டு, இப்படிப்பட்ட கலிலேயர்களிடமிருந்து நல்லது எதுவும் வர இயலாது என்று எண்ணியது. இயேசு இந்த இரண்டு தவறான பார்வைகளையுமே ஒரு சேர உடைத்தெறிய முயற்சித்தார். கலிலேயாவில் வாழ்ந்தவர்கள், அதே அதாவது யூதேயாவில் வாழ்ந்த பரிசேயர்களால் பாவிகள் என்று முத்திரை குத்தப்பட்டவர்கள், பரிசேயர்களை விட நல்லவர்கள் மற்றும் கடவுளுக்கு நெருக்கமானவர்கள் என்பதை தனது போதனைகள் மற்றும் உவமைகள் வாயிலாக உரைத்தார்.
சில குறிப்பிட்ட குடும்ப மற்றும் சமூக பின்னணியை சார்ந்தவர்கள் கீழானவர்கள் என்றும், அப்படிப்பட்ட பின்னணியிலிருந்து நல்லது எதுவும் வர இயலாது என்று எண்ணுகின்ற போக்கும் பரிசேயர்களோடு முடிந்துவிட்ட ஒன்று அல்ல, இன்றும் தொடர்கிறது என்பது நாம் அறிந்த ஒன்று. சாதாரண தச்சருக்கு மகனாக பிறந்து அமெரிக்காவின் ஜனாதிபதி என்ற உயர்நிலையை அடைந்தவர் ஆபிரகாம் லிங்கன். அவர் ஜனாதிபதியான உடன் ஒரு பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்த செனட் உறுப்பினர் அவரிடம் வந்து, லிங்கன், நீங்கள் ஜனாதிபதியாகிவிட்டீர்கள் என்று உங்களையே உயர்வாக கருதி கொள்ளாதீர்கள். உங்கள் தந்தை ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி என்பதையும், அவர் தைத்த செருப்பை நான் இப்பொழுது கூட அணிந்து கொண்டிருக்கின்றேன் என்பதையும் மறந்து விடாதீர்கள் என்று இழிவாகச் சொன்னாராம். கொஞ்சமும் கோவப்படாத லிங்கன், நண்பரே, என் குடும்ப பின்னணியை நினைவு கூற எனக்கு வாய்ப்பளித்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றேன். என் தந்தை இறந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. அவரது மிதியடிகளை நீங்கள் இன்னும் அணிந்து கொண்டிருக்கின்றீர்கள் என்றால் அவர் சிறந்த தொழிலாளியாக இருந்திருக்கின்றார் என்று அர்த்தம். அப்படிப்பட்டவரின் மகனாக இருப்பது குறித்து நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். மேலும் இப்பொழுது உங்களது மிதியடியில் ஏதாவது பழுது ஏற்பட்டால் அதை என்னிடம் கொண்டு வாருங்கள். காரணம், எனக்கு நாட்டை ஆள மட்டுமல்ல, செருப்பு தைக்கவும் தெரியும் என்றாராம். அன்புக்குரியவர்களே, குடும்ப பின்னணியை வைத்து, சமூக பின்னணியை வைத்து, ஜாதியை வைத்து பிற மனிதர்களை எடை போடுவதை விட நமக்கு முன்னால் இருக்கிற நபரை கடவுளது சாயலாக, கடவுளது பிம்பமாக பார்க்க முயற்சிப்போம். ஜெபம். இறைவா, பிறரை அவர்களது பின்னணியின் பொருட்டு இழிவாக கருதும் மடமையிலிருந்து நாங்கள் வெளியே வர வரம் தாரும். ஆமேன்.
எந்தன் மீட்பர் இயேசுவே உம்மை போற்றுவேன், என் உயிரும் உடலும் இருப்பது உமக்காக.
எந்தன் மீட்பர் இயேசுவே உம்மை போற்றுவேன், என் உயிரும் உடலும் இருப்பது உமக்காக.
தாகம் கொண்டேன் உம்மிரக்க மழைக்காக, தாகம் கொண்டேன் உம்மிரக்க மழைக்காக, நீர் தாவி வந்து அணைத்துக் கொண்டீர் மகனாக.
தாவி வந்து அணைத்துக்
எந்த மீட்பர் இயேசுவே உம்மை போற்றுவேன், என் உயிரும் உடலும் இருப்பது உமக்காக. தந்தையும் தாயும் எனக்கானீர், சொந்தமாக தேடி வந்து உறவு கொண்டீர். தந்தையும் தாயும் எனக்கானீர், சொந்தமாக தேடி வந்து உறவு கொண்டீர். மைந்தன் யான் வலிமை பெறுமாறு ஆவியின் கொடைகளால் நிரப்பிவிட்டீர். தோளில் சுமந்து துன்பம் நீக்கி காக்கும் தந்தை நீரன்றோ, தோளில் சுமந்து துன்பம் நீக்கி காக்கும் தந்தை நீரன்றோ. மீனை சமைத்து முள் நீக்கி வாயில் ஊட்டிடும், மீனை சமைத்து முள் நீக்கி வாயில் ஊட்டிடும் தாய் நீரன்றோ, அன்பு தாய் நீரன்றோ.
எந்த மீட்பர் இயேசுவே உம்மை போற்றுவேன். என் உயிரும் உடலும் இருப்பது உமக்காக.
ஏழையும் எளியோரும் வாழ்வு பெற ஏதுமறியா என்னையே தேர்ந்து கொண்டீர். ஏழையும் எளியோரும் வாழ்வு பெற ஏதுமறியா என்னையே தேர்ந்து கொண்டீர். இல்லாதோர் நிறைவு பெறுமாறு இருப்பதை பகிர்ந்திடும் பண்பு தந்தீர். உன்னோடு நான் இருக்கிறேன் சிறு பிள்ளை என்று சொல்லாதே, உன்னோடு நான் இருக்கிறேன் சிறு பிள்ளை என்று சொல்லாதே என்று சொல்லி என் வாழ்வை நன்கு உயர்த்திடும், என்று சொல்லி என் வாழ்வை நன்கு உயர்த்திடும். ஏணியாக்கினாய் சுடர் தீபமாக்கினாய். எந்த மீட்பரேசுவே உம்மை போற்றுவேன், என் உயிரும் உடலும் இருப்பது உமக்காக.
உம்மை போற்றுவேன். என் உயிரும் உடலும் இருப்பது உமக்காக.
தாகம் கொண்டேன் உம்மிரக்க மழைக்காக, தாகம் கொண்டேன் உம்மிரக்க மழைக்காக, நீர் தாவி வந்து அணைத்துக் கொண்டீர் மகனாக.
தாவி வந்து அணைத்துக் கொண்டேன் மகளாக.
எந்த மீட்பர் இயேசுவே உம்மை போற்றுவேன், என் உயிரும் உடலும் இருப்பது உமக்காக.